தலைவர் Rajinikanth அவர்கள் எப்போதுமே தன்னை வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்டாவோ நான் ஒரு பெரிய ஆள் அப்படின்னோ அவர் காட்டிக்கிறதே கிடையாது. கூலி அன்லிஸ்ட் ப்ரோக்ராமில் தலைவர் பேசும்போது சாண்டி மாஸ்டரோட நடந்த உரையாடல் பற்றி பேசியிருந்தாங்க. அதில் சாண்டி வந்து சொல்லியிருக்காரு, சார் டான்ஸ்லாம் கவலைப்படாதீங்க கலக்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மாடலு, லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே ஓடி இருக்கேன், உடம்புல நிறைய பார்ட்ஸ் வேறு மாற்றிருக்கு, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து ஆட வைங்க அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு வண்டியை குறிப்பிடுற மாதிரி தலைவர் வந்து அவரை குறிப்பிட்டு சாண்டிகிட்ட சொல்லியிருக்காரு. தலைவர் நினச்சாருன்னா இப்படி தான் ஆட முடியும், ஒழுங்காக சிம்பிள் ஸ்டெப்பாக போடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். எந்த டான்ஸ் மாஸ்டருமே தலைவர்கிட்ட மறுபேச்சு பேச மாட்டாங்க. ஆனால் அவங்கக்கிட்டேயும் இவ்வளோ ஒரு பணிவாக, அதுவும் தன்னை தாழ்த்திக்கிட்டு இப்படி சொல்கிறதெல்லாம் உண்மையிலேயே இது வேறு எந்த நடிகருமே பண்ண மாட்டாங்க. தலைவர் Rajinikanth அவர்களுக்கு அந்த குணமே அப்படி தான். அதனால தான் அவர் அவ்வளோ உயரத்தில் இருக்கார்.